Welcome to S J Varshini. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் அடினியம்ஸ் எல்லாம் கலெக்ஷன் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பர்பிள் கலருங்க. இது வந்து நல்லா அவுட்டரில் நல்லா டார்க்கு பர்பிளாக இருக்குதுங்க. இது ஃபஸ்ட்டு ரெண்டு அடு ரெண்டு ரெண்டு அடுக்காக தான் இருக்குது. ரெண்டு மூணு அடுக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு ரெண்டு அடுக்கு வந்து நல்லா ப்ளூம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் அடுத்தது ஒரு அடுக்கு வந்து கப் மாதிரி இருக்குதுங்க. இப்போ உள்ளார வந்து ஒயிட் கலரில் அப்படியே அப்படியே தெளிச்சா மாதிரி இருக்குது. அந்த டா நம்ம மிடில் வந்து பர்பிள் லைட் ஒயிட்டும் பர்பிளும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. டா எட்ஜஸில் மட்டும் நல்லா பட்டையாக நம்ம பார்டர் கொடுத்த மாதிரி இருக்குங்க. இப்போ பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். இது கப்பு மாதிரி இருக்குது. அந்த ஏரோ மாதிரி வட்ட வடிவமும் வந்து ஏரோ எப்படி ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். அந்த பெட்டல்ஸில் தெரியுதுங்களா? நல்லா எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இந்த இந்த பக்கம் ஒன்று தனியாக வந்திருக்குறாங்க. நல்ல பிரான்ச்சஸ் பிரான்ச்சஸாக நல்லா வந்திருக்காங்க. இதில் பாருங்க ஃப்யூஸ் ஆகிருக்குது, சரியாகவே ப்ளூம் ஆகலை. இது போல் இருக்காங்க. எப்படி இருக்குது? ரெண்டு பூவுங்க. இது எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். ரெண்டு பூவுமே சரியாகவே விரியலை. அதுக்கு அடுத்ததான் மொட்டுக்கள் இருக்குது. இப்போ இதுலேயும் மொட்டுக்களோடு இருக்குது. இப்போ இதுவும் பார்த்தா பாருங்கள், த்ரீ roses த்ரீ roses மாதிரி இருக்குது இல்லையா? அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் நல்லா வச்சு பார்க்கலாம். ஆஹா, என்னடா அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கிறாங்களா? இவங்க ரொம்ப சென்சிட்டிவானவங்க. இப்படி பார்க்கலாம், இது போல் பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் கேட்ச் பண்ணியிருக்கிறோம். த்ரீ roses எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக பெயிண்டிங் பண்ண மாதிரி இருக்குல்ல இந்த மாதிரி பார்க்கும்போது. வாங்க நெக்ஸ்ட்டு எப்படி வந்திருக்காங்கன்றதை பார்க்கலாம். இவங்க யாருன்னா இங்கே பாருங்கள், செம்ம கலருங்க. நேரில் பார்க்க இதை விடவே நேரில் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குதுங்க. இந்த பிங்க்கு, இது நல்ல ராணி பிங்க்குன்னு கூட சொல்ல முடியாது, அதை விடவே நல்ல பிங்க்காக இருக்குதுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஓரத்தில் பாருங்கள், லைட்டாக லைன் கொடுத்த மாதிரி இருக்குது. மைனூட்டாக பார்த்தா இருக்கும். இந்த பெட்டல்ஸே பாருங்கள், மாங்காய் ஷேப் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? மாங்காய் ஷேப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே வந்து இங்கே கார்னர் அப்படியே வளைஞ்சு வந்திருக்குது. மேங்கோ எப்படி இருக்கும் அது போல் இருக்குது. அடுத்தது எங்கேயும் வந்திருக்காங்க பாருங்கள். இதில் பாருங்கள் அந்த லைன்ஸ் நல்லா, இவங்க வந்து இன்னும் நாளைக்கு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா விரிவாங்க. இவங்க பாருங்கள் நல்லா ஃபுல் ப்ளூம் ஆயிட்டாங்க. அந்த உள்ளேருந்து அந்த லைன்ஸ் பாருங்கள், அழகாக வரைஞ்சி விட்ட மாதிரியே வந்திருக்குறாங்க. இப்போது சூப்பராக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக இருக்குது.
இவங்க அடுத்ததாக இவங்க ஒரு போன்சாய் டைப்பில் இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ட்ரீ எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கீழே இப்படி வந்திருக்கு. அப்படியே வந்து கிளையாக இங்கே பாருங்கள், டாப்லேருந்து காட்டுறேன் எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். பிரான்ச்சஸ் பிரான்ச்சஸாக போயிருக்கிறாங்க. அதில் எல்லாம் இனிதான். இப்போ பாருங்கள், இவங்க ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். இப்போ ஃபுல் ப்ளூம் ஆயிட்டாங்கங்க. அழகாக இருக்குங்க. ரோஸ் தோற்று போயிடும். இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல் ப்ளூம் நல்லா இருக்குதுங்க. கலரே எல்லா கலரும் mixing, red colour, pink colour, white. அந்த லைட்டாக இந்த ஒயிட்டு கொடுத்த மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த ஓரத்தில் ஓரத்தில் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம அப்போ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது சரியாக ஃபுல் ப்ளூம் ஆகலைங்க. இப்போ இன்னும் கூட கொஞ்சம் பெட்டல்ஸ் உள்ளே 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 நெருக்கமாக இருக்கிறாங்க. இன்னமும் நெக்ஸ்ட் டே பார்க்கும்போது ஃபுல் ப்ளூம். அதனுடைய கலர் பாருங்கள், இந்த பெட்டல்ஸோட கலரு நல்லாவே நம்ம பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், பேக் சைடில் ஒரு கலரு, இங்கே பாருங்கள் பேக் சைடில் ஒரு கலரு, வெளியே வந்து இப்படி இருக்கிறாங்க. இன்னும் கூட நல்லா ஃபுல் ப்ளூம் ஆவாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பூ பூத்துருக்கு. இப்போ பாருங்கள், இவங்க நல்ல பிங்க்குங்க, சூப்பரான ஒரு கலர். நம்ம ஏற்கனவே ஒரு பிங்க் பார்த்துருப்போம் இதுக்கு முன்னாடி. அந்த பிங்க்கு வேறு, இது ஒரு பிங்க் வேறு. இது பாருங்கள், வெள்ளை கலரில் இருக்குது. அதில் வந்து ரெட் கலரில் மூணு லைன்ஸ் லைன்ஸாக வந்திருக்கும். இது சிங்கிள் பெட்டல் தாங்க. இது ஒரு நல்ல பிங்க்கு. இது வந்து நான் ஃபஸ்ட் நாள் அன்றைக்கி எடுக்க முடியல, இது அடுத்த நாள் தான் நான் வந்து எடுக்கிறேன். இது சூப்பரான ஒரு கலருங்க. இப்போ இது வந்து இன்னும் ப்ளூம் ஆகலை, மொட்டோடு தான் இருக்குது. நல்ல ஒரு க்ரீனிஷ் எல்லோ அப்படி இருக்குது. இது ஃபுல் ப்ளூம் ஆகட்டும், அப்போ பார்க்கலாமுங்க. இது இது ஒரு எல்லோ கலராக வரும் போல் இது. இப்போ இவங்க பாருங்கள், நல்ல டார்க் பிங்க்குங்க. இவங்க பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம லாஸ்ட்டில் ஒரு வீடியோவுக்கு போட்டிருப்பேன், ஏரோ ஏரோவாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது கலர் கலர் எப்படி ஃபேடாகி வெளுத்துருச்சு. இப்போ அடுத்தடுத்து பூத்துருக்கிறதுல இது அதுக்கு அடுத்த பூத்த பூ தாங்க. இவங்க எப்படி இருக்கிறாங்க. இது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக பூத்தது, செம்மையாக இருக்குல்ல கலரு. நல்ல டார்க்கு பிங்கிஷ் ரெட்டுங்க. இது பார்க்க பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்து இது பாருங்கள், நல்லா மொட்டு பெருசாக வந்திருக்குது. பர்பிள் கலரில் வரும் போல். இன்னும் ப்ளூம் ஆகலைங்க. இது அடுத்தது பாருங்கள், கொத்தாக இருக்குது. இவங்க எப்படி பூத்துருக்காங்க பாருங்கள். அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது. நல்லா டார்க்கு பர்பிள், அந்த ஓரத்தில் நல்ல டார்க்காக இருக்குது, பர்பிள் கலரில் லைன் கொடுத்த மாதிரி இருக்குது. அப்புறம் இவங்க வேறுங்க வேறுங்க எல்லோ ஷேடில் இருக்குது. ஒயிட்டும் எல்லோவும் சேர்ந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கிறாங்க. இன்னும் ஃபுல் ப்ளூம் ஆகலை. இது ஒரு டைப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், திட்டு திட்டாக அங்கங்கே ஒரு எல்லோ மாதிரி இருக்குது. இது ஒரு கலராக இருக்குது.
அப்புறம் இது ஒரு கலருங்க, சூப்பராக இருக்குல்ல. இதே போல் தான் ஒரு டார்க்கு பிங்க்கும் ரெட்டிஷ் க கலந்த மாதிரி அவுட்டரில் இருக்கும், நடுவில் வந்து நல்ல பேபி பிங்க்கு, இதில் வந்து ஒயிட் கலராக இருக்குது. அடுத்து இவங்க நமக்கு தெரியுமாச்சு. இவங்க நல்ல எல்லோ க்ரீமியாக இருக்கும். இப்போ கலர் பாருங்கள், கலர் வந்து இந்த இதில் டார்க்காக இருக்குது, நேரில் வந்து டார்க்காக இருக்குது, இதில் வந்து லைட்டாக தெரியுது. உள்ளார வந்து நல்லா ரெட்டிஷ் கலராக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. எப்படி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த பூ வந்து ப்ளூம் ஆயிடுச்சுங்க. இப்போ நிழலில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஒரு எல்லோ கலரு, ஒரு க்ரீன், உள்ளர க்ரீன் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல க்ரீமியான ஒரு எல்லோ கலரு, பிங்க்கில் வந்து அந்த எட்ஜுக்கு எட்ஜுக்கு மட்டும் ஒரு சும்மா ஒரு லைன் மட்டும் விழுந்த மாதிரி இருக்குது. நல்ல பிங்க்குங்க, ஒரு நல்ல க்ரீனிஷ் எல்லோ கலரில் இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஃபஸ்ட்டு லேயரில் இந்த எல்லோ கலரில் பாருங்கள், பிங்க் கலரில் லைன் லைன் கொஞ்சம் அப்படியே மெர்ஜான மாதிரி போட்டு வச்சுருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு லேயர் இது வந்து டபுள் பெட்டலுங்க இது. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு லேயரில் இப்படி இருக்குங்களா, செகண்ட் லேயரில் இது போல் இருக்குதுங்க. சூப்பராக இருக்குல்ல. பியூர் எல்லோ இல்லாமல் இது போல் ஒரு எல்லோ கலர் இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வெயிலில் வந்தால் இது போல் இருக்குதுங்க. இதை நெக்ஸ்ட்டு அடுத்தது பாருங்கள், இந்த பிங்க் எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். நேரில் பார்க்க பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இதில் வந்து சீட் வந்தது இல்லையா, இப்போ பாருங்கள், இது கூட ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நாளைக்கு எல்லாம் கூட ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து இந்த இடத்துல ஒரு சீடு இருந்தது, நம்ம வந்து மொதல் நாள் அன்றைக்கி நான் எடுத்துட்டேன். அதே சமயம் இங்கேயும் இருந்ததுங்க, எடுத்துட்டேன். இது பாருங்கள், நல்லாவே அது காய் மாதிரி ஆறிடுச்சு. இப்போ மொத்தம் நமக்கு இது போல் நாலு சீடு வந்து நமக்கு நாலு இது கிடச்சிதுங்க. இப்போ இது ரெண்டு, இதையும் எல்லாம் ஒன்று ஒட்டுக்க எடுத்து நம்ம சீட் போட்டுக்கலாம். இப்போ இந்த பிளா பிளான்ட்டோட பூ நிறைய வாட்டி காமிச்சிருப்போம். அது நல்ல பெருசாக நம்ம கை அளவுக்குள்ள நல்ல பெருசாக பூக்குங்க. இப்போ அதை வந்து நான் இங்கே இது பாருங்கள், இங்கே ட்ரூம் பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாம் கட் பண்ணி இருக்கேன்னா இங்கே பாருங்கள், அந்த சைட்லேயும் கட் பண்ணிவிட்டு அதுலேருந்து வந்தது தான் இதிலெல்லாம் கூட வந்துருச்சுங்க. பூ வந்து உங்களுக்கு சீட் கிடச்சிது. இப்போ இதனோட இதுதான் வந்து நான் வந்து இங்கே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது நல்லா எவ்வளோ ஹெல்த்தியாக நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். மொட்டும் வந்திருக்குது. இப்போ இதுலேயும் பாருங்கள், நல்லா பூ மொட்டு வந்துடுது. இது இப்போ ப்ளூம் ஆகும். ஏன்னா இது சின்ன பிளான்ட்டு தானே, இதுலேருந்து கட் பண்ணி எடுத்து வச்சது. ஸோ இது வந்து பூ வந்து உங்களுக்கு திரும்ப ஒரு வாட்டி காட்டுறேன். அந்த பிளான்ட்லேயும் வந்திருக்கும். நான் நிறைய வாட்டி நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். இருந்தாலும் இதுலேருந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந் இந்த இதுவும் வந்து நான் அதுலேருந்து கட் பண்ணதானுங்க. இங்கே பாருங்கள், மொட்டு எவ்வளோ மொட்டு இருந்திருக்குது. இந்த பாருங்கள், இந்த இடத்துல இப்போ தான் ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் விழுந்திருக்குது. இந்த இடத்துல இருந்ததுங்க, இப்படி இருந்துச்சு, விழுந்தது. அதே சமயம் இன்னொன்று ஒன்று இது மொத்தம் இதில் இதுலேயும் வந்து இப்போ தான் மொட்டு எடுக்கிறதுக்கு வர்றாங்கங்க. இப்போ இது பூக்கும்போது உங்களுக்கு அது ஒரு தனியாக ஒரு ஷார்ட்டை உங்களுக்கு போட்டு விடுறேங்க. சரி, அடுத்தது இங்கே பாருங்கள், இவங்க கொத்து கொத்தாக நல்லா ரெட்டுங்க, நல்ல திக்கு ரெட்டு. இவங்க கொத் பூத்தா கொத்து கொத்தாக பூத்துட்ருப்பாங்க. இங்கே பாருங்கள், அடுத்தது இதில் மார்பிள் டைப்ஸ் மாதிரி வந்திருக்கும். நல்ல ரெட்டுங்க இது. அடுத்த ஒரு ப்ளூமில் வந்திருக்குறாங்க. வந்தால் கொத்து கொத்தாக தான் பூத்துக்கிட்டே இருப்பாங்க இவங்க. இப்போ இங்கே பூ பூத்து முடிஞ்சது, அடுத்ததுக்கு ஸ்டார்ட் ஆவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நம்ம அடினியம் பிளான்ட்ஸில் உள்ள பூக்கள்லாம் டிஃப்ரெண்ட்டு கலர்ஸு, டிஃப்ரெண்ட்டு பெட்டல்ஸாக நம்ம பார்த்துருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய அடினியம் பூக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கு வெயிட் பண்ணி அந்த ப்ளூம்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு சமயம் ஒரு ஒரு பூவாக பூத்துருக்கும். ஒரு சமயம் ரெண்டு மூணு பூ ஒட்டுக்க நமக்கு வந்திருக்கும். நான் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி உங்களுக்கு பூத்ததுக்கப்புறம் கேட்ச் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் போடுறேங்க. நீங்கள் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.